இவள் முகம் ஒரு ஞாயிறு இவள் கண்ணம் ஒரு திங்கள் இவள் வாய் ஒரு செவ்வாய் இவள் மூக்கு ஒரு புதண்டா இவள் கண்ணு ஒரு வியாழண்டா இவ பள்ளி பல்லு ஒரு வெள்ளிடா

அழகு நிரூபிக்கவா எப்படி நீ ஆஃப்டர் ஆல் பெண்ண என்ன அழகு நீ ஐப்ரோவை சரி பண்ணி பேரல்ல எடுத்து முட்டப்பா பூசி மஞ்சள பூசி சடைய பின்னா தாண்டி நீ அழகு ஏய் போய் ஆம்பள நாங்க எப்படி தெரியுமா ஒரு குளத்துல போய் முங்கி குளிச்சிட்டு வெள்ளவட்டி வெள்ள சட்டியா கட்டி கை நிறைய திருநீர் எடுத்து நெத்து நிறைய பட்டிய பட்டம் வச்சுக்க மாப்பிள்ள சோக்கா நிப்பான் இந்த உலகத்துல இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஆண் ஜீவராசி போற அழகு சொல்லவா அட போயாங்குடி நீ சொல்ற ஆமா நாங்க நெத்தில பட்டைய அடிச்சுட்டு குளிச்சிட்டு நெத்தில பட்டைய அடிச்சா நாங்க ஒரு அழகுதான் அப்படின்னு உண்மைதான் இல்லைன்னு நான் சொல்லல அந்த காலத்துல ஆயா பேரல ஒளி போடுச்சா புருவ வரைஞ்சிச்சா இல்ல இல்ல மஞ்சள பூசி குங்குமம் வச்சாலும் அது அழகா தானே இருந்துச்சு என்னமோ ஓரா பேசுற எங்க அப்பா தான் கேட்டுப்பாரு இன்னும் தொண்ணூறு வயசு ஆகுது இன்னும் அப்படியே தான் இருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க ஆண்

புடுங்கின பத்து மாசம் ஆகி பிள்ளை பாக்குறான்

ஒன்னேவே தூக்குறே ஆமா உன் கையில குழம்பு வாங்கி குடிச்சிட்டான அப்படியே ஏரியூர்ல பஸ் ஸ்டாண்ட்ல பண்ணி குட்டி கிடக்குவாரு அது விட்டு மூத்திரத்தை குடுத்துறாங்க அதையா தான் என்னவே கட்டிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்து வாங்கி குடிக்கிற மாட்டியா சாம்பார் இந்த உலகத்துல ஆம்பள ருஷியா சாம்பானா பெண்ணு ருசியா சாம்பான் பெண்கள் நாங்க தான் ருசியா சாம்பான் யார் சொன்னா எல்லா வகையில பெண்கள் நாங்க தான் ஏய் அந்த அக்கா ஊரா சோறு விட்டதனால ஊ சமச்சதனால ருசியா சாம்பான் நீ சொல்ற அப்பறம் ருசியா தான் சாம்பான் ஏய்

வெங்காயம் அறுக்க தெச்சில எடுக்க தேவைல துடைக்க கடைசியில சமைச்சு போட்ட பாத்திரத்துக்கு போறான் குப்புற போட்டு பொருட்டு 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 அதுல கூட நீங்க கௌரவமா இருக்கணும்னு தான் நாங்க நினைச்சு என்னமோ நீ இதை தண்டி கரண்டியை வச்சு உன் சாமானை வச்சு நீ கிண்டறனால நீ பெரிய மாஸ்டரும் மாஸ்டரும் தூ தூக்கிக்கிட்டு தெரியாமல ஆமா இங்கார் அடுப்பு பத்த வைக்கிற இருந்து காய் நறுக்கறதுல இருந்து வே இலையை தூக்குற வரையும் ஏன் வேலைதா அங்க பெஞ்ச வச்சுக்க அங்கயும் நோகாம இதை தூக்கிகிட்டு வந்ததுக்கு நானும் பார்த்துக்க நீ அங்க எடு முடி ஆம்பள சொல்லு ஆசை ராணி

ஐயா அவர்கிட்ட போய் நான் பேசினேன் என்ன ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா கேட்டேன் நல்லா விசாரிச்சேன் நல்லா இருக்கண்டா பேராண்டி அப்படின்னாரு அப்போ தான் என்ன குழம்பு வச்சிருக்கு அப்படின்னு நான் கேட்டேன் அந்த ஐயா சொன்னார் என்னென்ன அந்த ஐயாட்ட போய் கேட்டதுக்கு அப்பதான் என்ன குழம்பு வச்சிருக்குன்னு கேட்டதுக்கு அந்த ஐயா சொன்னார் என்னென்ன உங்க அப்பத்தா பத்தே கால ரெண்டே கால பெருக்கி பத்தே கால ரெண்டே கால பெருக்கி பத்தே கால ரெண்டே கால பெருக்கி பெருக்கி அதை எட்டே கால ஆக்கி பாதியா பிரிச்சு மாகாணிய சேர்த்து மரக்கா வயல நுழைச்சு குழம்பு வச்சிருக்கா பேராண்டின்னாரு இது என்ன குழம்பு மரக்கா இல்லையா வாயில விட்டுக்கிட்டு நுழைக்க முடியல

இந்த குழம்பே என்ன குழம்பு தெரியல நீ நான் என்ன பெண்ணுக்கு பெருமை பேசுற அது பேசவே அது என்ன குழம்பு தெரியுமா முதல்ல அது என்ன குழம்பு இருக்கும் அந்த ஐயாட்ட போய் கேக்குறேன் ஐயா அப்பதான் என்ன குழம்பு வச்சிருக்கணும் அந்த ஐயா சொல்லாரு பத்தே கால ரெண்டே கால பெருக்கி அதை எட்டே கால ஆக்கி பாதியா பிரிச்சு மாகாணிய சேர்த்து மரக்காவாயில நுழைச்சு உங்க அப்பத்தா குழம்பு வச்சிருக்கா பிராண்டியா பண்ணாரு அது என்ன குழம்பு தெரியுமா நண்டு குழம்பு தெரியுமா என்னத்த அப்படி கிருன்னு உட்காந்துருக்கிய அந்த ஆயாவுக்கே தெரியல எனக்கு எப்படி தெரியும் அது பெரிய மனுஷனுக்கு தெரிஞ்சாலும் தெரியும் போல அது நண்டு குழம்பு நண்டுக்கு பத்து கால் இருக்கும் ஆமா கடி கால் ரெண்டு கால் இருக்கும் அது ரெண்டு காலை பெருக்கணும் அதை பாதியா பிரிச்சோம்னா எட்டே கால ஆயிரும் அதை பாதியா பிரிக்கணும் மாகாணியை சேர்க்கணும்னா அந்த காலத்தில் அரவு செலவு சாமங்கன பூரா மாகாணி சொல்லுவாங்க மரக்காவாயில் நுழைச்சுன்னா அப்பெல்லாம் கரண்டி இருக்காது அகப்ப மாதிரி ஒரு கொட்டாச்சி மாதிரி இருக்கும் அந்த குச்சியை கொடுத்துட்டு அகப்ப மாதிரி இருக்கும் அதே தெரியுமாயா ஐயா உண்மை தானே அப்ப சொல்லுவாங்க வந்தவளுக்கும் போடணும் வராதவளுக்கும் போடணும் அப்படின்னா வந்தவளுக்கும் போடணும் வராதவளுக்கும் போடணும் அதுல ஒரு காரணம் இருக்கு அந்த காலத்துல

சரி ஆமா எனக்கு ஒரு சந்தேகம் நான் கேட்கட்டுமா கேளுமா என்ன மூஞ்ச பத்தியே பேச மாட்டேங்கிறீங்களே இங்கேவே இல்லம்மா காளிப்பரு காளிப்பில ஒரு போட்டாங்களா கூட்டு அந்த கூட்டோட லேசா உருளைக்கிழங்கு கலந்துருப்பாங்க அது கண்ண சிமிடி சிமிடி வாய் புடிச்சு கொடுக்குமா கீழே அடிக்கிறா கீழே அடிக்கிறா வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு எப்படி கேட்கணும் எதுல ஹிந்தியில எதிராவது அர்த்தம் போங்கன்னு சொல்றதுக்கு ஆஜா

இழந்த வலுத்திருக்கு இழந்த வலுத்திருக்கு இழந்த வலுத்திருக்கு நான் இதுல ஏறி ஏறி இரும்பட்டுமா பாட்டு படிக்கும் என் சொட்டு பொண்டுகளா இளம் வாழ தண்டுகள ఆడవర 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 ఎదుగు బదిల పని ననే

more তা চলে গেল টি কান্না মিটায় সে গটি হট্টম

வேணாம் உங்க மேல வேணாம் சத்தியம் நான் என்ன மயத்துக்கு இவன் இருக்கேன் சாகணும்னு ஐடியா பண்றேன் ராணி தாந்தா அத கटावा உங்க கூட மட்டும் தான் தாந்தா இப்படி எத்தனை நேர கிட்ட சொல்லிருப்பேன் நீ என்ன வேற அண்ணா வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா கல்யாணம் ஆயிச்சா நோ எனக்கு சந்தேகம் இருக்குது சந்தேகம் தான் நம்ம குடும்பம் குண்டியை தூக்குதுன்னு அர்த்தம் வேணாம் குண்டியை தூக்க வேண்டாம் வாங்க எனக்கு கல்யாணம் கல்யாணமா ராணி ஏன் தன்ராஜ் போய் பயில நல்லா படிக்கிறாங்களா பசங்க இருக்காங்களா எங்க அக்கா பசங்க ஓ எங்க அக்கா பசங்களை கேட்கிறாரு ரெண்டு அக்கா ஒன்னு ஏர்வாடி இன்னொன்னு தூத்துக்குடியில கட்டி கொடுத்துருக்கு ஓகே தூத்துக்குடியில கட்டி கொடுத்துருக்க அக்கா உப்பளத்துல வேலை வாக்குது அப்படியா மச்சான் உப்பை கூட்டுறாரு அக்கா உட்காந்து உப்பு பாக்கெட்டு போறேன் பேக்கிங் பண்ணுது அப்படியா சொல்லுங்க

நெஞ்சில் அடிச்சு நெஞ்சில் அடிச்சு கொன்று அவளேடா ஐயோ மெட்ராசில கண்ணகி சிலையை எதுக்கு இடிச்சாங்கன்னு இப்பத்தாண்டா எனக்கு தோணுது இவ வரந்தனக்கே கண்ணகி சிலை என்ன மயித்துக்குப்பா அம்மா எவ்வளவு பெரிய நடின்னு நடிக்கிறா வாங்கின காசுக்கு மேல கூறாடா சண்டாடி அத்தா இத்தனை பொழந்துடன் புலந்து எரிச்ச பூன்னு இதை கலந்துக்கிட்டு இருக்க

நல்ல உடஞ்ச மம்பான இருக்குவாரு அதை எடுத்துக்கிட்டு முச்சந்தில கிடக்குவாரு சாணி இந்த மண்முண்டியில ஓட்டு நல்லா கரைச்சு கரைச்சு விளக்கு விளக்கமரம் எடுக்க கூடாது தேஞ்சு உனக்கு கட்ட விளக்குமரம் இருக்குவாரு அதை எடுத்து நல்லா கருட்டு புரட்டு கருட்டு புரட்டு கருட்டு புரட்டு கருட்டு புரட்டு கலக்கி கலக்கி ஒன்னைய எண்ணெய் இந்த ரோட்டு முச்சந்தில உட்கார வச்சு எடுத்து சப்பு ஷப்பு அந்த அளவுக்கு காதல் நல்லா ஆமாமா என் காதலை சொல்லுறேன் हिन புரிய நோங்குது நொங்குது ஒண்ணு உன் கால் ரெண்டும் போகுது பின்ன நாம் தம்பளை துடிக்கிறேன் ஒண்ணு நீ முள்ள கட்டி அடிக்கிற கண்ணு நீ காய்தானா பலந்தான சொன்னாயும் என்ன தெரியாயா நெஞ்சது ஒண்ணு உன் காடன் போகிறது புண்ணு நான் தம்போட துடிக்கிற ஒன்று நீ உள்ள கட்டி அடிக்கிற கண்ணு உன் தாய் தான பணம் தானி நரியலையா என்ன பொறியலையா

போது பின் நாம் சம்போட கோடி திரை நீ உள்ள கட்டி அடிக்க வைக்காய் தான்